Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். Genesis chapter two verse twenty three. அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய உறவில் நீங்கள் பூரணப்படுங்கள், மனித உறவுகளை கர்த்தர் சீராக்கி தருவார். தேவனுடைய உறவில் பூரணப்படுங்கள், மனித உறவுகளை தேவன் சீராக்கி தருவார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த உலகில் நாம் வாழும் பொழுது நமக்கு உறவுகள் தேவை, உறவுகள் உண்டு. அப்படி நாம் மனிதர்களோடு உறவுகளை ஏற்படுத்தி போகும் பொழுது நாம் தனி மனிதனாய் இருக்க முடியாது. குடும்பமாயிருந்தால் புருஷன், மனைவி, பிள்ளைகள், தாய், தகப்பன் மற்றும் இருக்கிறதான பந்துக்கள், இன இன உறவினர்கள், இவர்கள் எல்லாரும் நம்மோடு கூட பயணிப்பார்கள். விசுவாசிகள் நம்மோடு பயணிப்பார்கள், ஊழியர்கள் நம்மோடு பயணிப்பார்கள், நண்பர்கள் நம்மோடு பயணிப்பார்கள். எல்லா இடத்துலையுமே உறவை நாம் மெயின்டைன் பண்ணுறது, காத்து நடக்கிறது, அது ஒரு சிக்கலான விஷயம். அது இந்த நாட்களில் அந்த ஈகோன்ற அந்த ஒரு விஷயம், தன் முனைப்பு அநேகருக்குள்ளே இருக்கிறதுனால அந்த உறவு வந்து பல இடங்களில் அது சீராக இருப்பதில்லை. வெளி பிரகாரமாக புருஷனும் மனைவியுமாக இருப்பது போல காண்பிப்பார்கள். ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சீரான உறவு நீடிப்பதில்லை. இதை நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குமான உறவுகளிலே விரிசல் உண்டு. இப்படி பல உறவுகளிலே விரிசல் வருவதற்கான காரணம் என்ன? இன்னைக்கு கர்த்தர் அதை தான் உங்களுக்கு ரேமாவா தர்றார். அது என்ன? தேவனுடைய உறவு பூரணப்படும் போது மனிதர்களுடைய உறவு சீராகும். ஆதாம் அயர்ந்த நித்திரைக்குள் செல்லுகிறான். ஆதாமுக்கு ஏவாள் வேண்டும் என்று சொல்லி ஆதாம் கேட்கவில்லை. தேவனாகிய கர்த்தரே அதை உண்டாக்கி தருகிறார். நமக்கும் உறவுகளை ஏற்படுத்தி தருகிறது தான் கர்த்தர்.
நாம ஏற்படுத்திக் கொள்வதல்ல உறவு. நாம் எங்கே பிறக்கிறோம், நமக்கு தாய் தகப்பன் யார், இவைகளெல்லாம் நாம் முடிவு செய்வதில்லை. இவைகளெல்லாம் தேவனால் முடிவு செய்யப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த தேவனுடைய உறவிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஆதாம் அல்ல அயர்ந்த நித்திரையில் இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் ஏவாளை உண்டாக்கியதே அவனுக்கு தெரியாது. ஆனால் அவன் அந்த தூக்கத்திலிருந்து எழுந்து தேவனாகிய கர்த்தருடைய முகத்தை முதலாவது பார்க்கிறான். ஏனென்றால் அந்த உறவுதான் அவனுக்கு தெரியும். அதே போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாமும் தேவனும் என்கிற அந்த உறவு அது சீரா இருக்கணும். அந்த உறவுல எந்த விரிசலும் இருக்கக்கூடாது. அதை நல்லா பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். உங்களுடைய பர்சனல் ப்ரேயர், உங்களுடைய பர்சனல் மெடிடேஷன், நீங்கள் தனி ஜெபம் செய்தல், தனியாக தியானித்தல், தனியாக ஆராதித்தல், தனியாக அந்நிய பாஷையை பேசி ஆவியானவரோடு இடைபடுதல், இந்த உறவு உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக முதல்ல இருக்கணும். அப்போ ஆதாம் தேவனுடைய முகத்தை பார்த்துவிட்டு அதற்கு பிற்பாடு தேவனால் கொடுக்கப்பட்ட அந்த ஏவாளை பார்க்கிறான். அப்பொழுது அவன் சொல்லுகிற வார்த்தை தான், இவள் என் எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமும். அதாவது என்ன அர்த்தம்? தேவனோடு இருக்கிற உறவு சீராக இருக்கிறது. இப்பொழுது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மனைவியும் என் எலும்பாக அவள் இருக்கிறாள், அவள் எலும்பாக நான் இருக்கிறேன், என் மாம்சமாக அவள் மாறுகிறாள், அவள் மாம்சமாக நான் மாறுகிறேன் என்கிற அந்த ஒரு முக்கியமான கலக்கிற இடம் அங்க உருவாகுது. அப்ப ஆதாம் நினைக்கிறது தான் ஏவாள் நினைக்கிறாள், ஏவாள் நினைக்கிறதை ஆதாம் நினைக்கிறாள். இப்படிப்பட்ட ஒரு பரிபூர்ண உறவு அங்கு உண்டாகிறது. அதுதான் ஏதேன் தோட்டத்தின் உறவு. ஏதேன் என்றாலே மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட உறவில் இருந்தவர்கள் என்றைக்கு அந்த ஏவாள் அந்த பழத்தை பறித்து புசித்து ஆதாமுக்கும் கொடுத்து இவர்களுடைய உறவு தேவனை விட்டு பிரிந்ததோ, அதற்கு பிற்பாடு மூன்றாம் அதிகாரத்தில் தேவனாகிய கர்த்தர் இதே ஆதாமினிடத்தில் கேட்கிறார், ஆதாமே நீ ஏன் சாப்பிட்டன்னு கேட்கும்போது அவன் சொல்லுகிற வார்த்தை, தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் இதை எனக்கு புசிக்க கொடுத்தாள். அந்த இடத்துல அவன் வந்து என் எலும்பின் எலும்பு புசிக்க கொடுத்தாள்னு சொல்ல முடியல, என் மாம்சத்தின் மாம்சம் புசிக்க கொடுத்தாள்னு சொல்ல முடியல. ஏன்னா தேவனிடத்தில் உறவு விரிசலாகும் போது மனித உறவும் விரிசலாகும். அங்கு அவன் ஏவாளை வேறு மனுஷியை பார்த்தான், தன்னை வேறு மனுஷியை பார்த்தான். இன்னைக்கு குடும்பங்கள்ல பிரச்சனைகள் வரும்போது புருஷன் தன்னை காப்பாற்றிக்குவார், மனைவி தன்னை காப்பாற்றிக்குவாங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு இன்பமான காரியம் நடக்கும்போது மாத்திரம் ஒன்றா சேருவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்பத்தில் மாத்திரம் இல்லை, துன்பத்திலும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஒரு கணவன் எடுப்பான், ஒரு மனைவி எடுப்பாங்க. அவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தருடைய உறவுல அவங்க சீராக இருப்பாங்க.
இந்த காலை வேளையில் உங்களுடைய உறவுகளில் நண்பர்களோ குடும்பமோ ஊழியமோ எல்லாரோடையும் நீங்கள் சீராக பழகிறதுக்கு உங்களுக்குள்ள தேவனாகிய கர்த்தருடைய உறவு அது சரியாக இருக்கட்டும். யாக்கோபுடைய உறவு தேவனோடு சீரான போது ஏசாவுடைய உறவு அது தானாக சீரானது. சமாரியா ஸ்திரீ அவள் ஒரு மோசமான உறவுகளில் இருந்தவ. அவள் இயேசுவாகிய மேசியாவை கண்டு அந்த ஜீவத்தண்ணீரை பருகி இயேசுவோடு இருக்க உறவை சீராக்கணும்னு அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போனவ தன்னை மாத்திட்டாளே, அவள் அந்த ஊராரே ஏற்றுக்கொள்கிறார்களே, இதுவரைக்கும் துன்மார்க்க ஸ்திரீ அந்த ஊரார் கேட்டு கேள்விப்பட்டு இயேசுட்ட வர்றாங்களே. அப்போ அந்த அளவுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் வித் காட், தேவனோடு இருக்கிற உறவு, இந்த காலை வேளையில அந்த உறவை சீர்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க. அதற்காக தான் நம்ம உபவாச கூட்டங்கள்லாம் வைக்கிறோம், சுத்திகரிப்பு கூட்டங்கள்லாம் வைக்கிறோம். இன்னும் உங்களை ஆழப்படுத்திக்கோங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் எனக்கு கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் உறவு உமோடு கூட பலப்பட, எந்த குடும்பத்திலெல்லாம் சண்டைகள், சச்சரவுகள், சமாதான குறைச்சல்கள், நிம்மதியற்ற தன்மை எங்கெல்லாம் காணப்படுதோ ஆண்டவரே, அந்த குடும்பங்களை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். எங்கள் தேவன் ஒற்றுமையின் தேவன். ஆண்டவரே, குடும்பங்களை கர்த்தர் இணைப்பீராக, பிள்ளைகளை கர்த்தர் இணைப்பீராக. அவர்கள் தங்களுடைய உறவை முதலாவது உம்மிடத்திலே சீர்படுத்த, தனியாக தங்களுடைய உறவை மேம்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த நாள் கொடுத்த இந்த ரேமாவை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள உதவி செய்யுங்க. கர்த்தர் அதை செய்கிறபடியால் உம்மை கோடான கோடி ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.